ஆக்சியம் 4 திட்டத்தின்படி ஃபால்கான் 9 ராக்கெட்டின் டிராகன் விமானம் மூலம் விண்வெளி வீரர்கள் இன்று புறப்பட்டனர். சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்று சாதனை படைக்கவிருக்கும் சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட விண்வெளி நாயகர்கள் நிகழ்த்தப்போகும் சாதனை என்ன என்பதை பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
வரும் 2027-ம் ஆண்டு இஸ்ரோ சார்பில் ககன்யான் திட்டத்தின் மூலம் விண்வெளிக்கு செல்லவிருக்கும் விண்வெளி வீரர்கள் 4 பேரில் ஒருவர்தான் இந்த விண்வெளி நாயகன் சுபான்ஷு சுக்லா. இந்திய நேரப்படி இன்று மதியம் 12.10 மணி அளவில் ஆக்சியம் 4 திட்டத்தின் கீழ் ஃபால்கான் 9 ரக ராக்கெட் அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள கென்னடி ஏவுதளத்திலிருந்து புறப்பட்டது. ஆக்சியம் 4 மிஷன் குழுவின் தளபதியாக விட்சன், மிஷன் நிபுணர்களாக போலந்தை சேர்ந்த இஸ்லோவோஸ் உஸ்னாஸ்கி விஸ்விஸ்கி, ஹங்கேரியை சேர்ந்த திபோர் கபு என இவர்களோடு இந்தியாவை சேர்ந்த விண்வெளி நாயகன் சுபான்ஷு சுக்லாவும் இடம்பெற்றார். இதற்கு முன்பு 1984-ம் ஆண்டு பயணித்த ராகேஷ் சர்மாவுக்கு பிறகு சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்லும் இரண்டாவது இந்தியர் என்கிற பெருமையை பெற்றிருக்கிறார் சுபான்ஷு சுக்லா. முதன்முறையாக விண்வெளிக்கு சென்ற wing commander Rakesh Sharma Soviet Salyut 7 என்ற விண்வெளி நிலையத்தில் 8 நாள்கள் தங்கியிருந்தார். அப்போதைய காலகட்டத்தில் இந்தியாவிடம் ஒரு ஏவுதளம் கூட இருந்ததில்லை. ஆனால் இந்த 40 ஆண்டுகளில் விண்வெளித்துறையில் அசூர வேகத்தில் சாதனை புரிந்து வரும் இந்தியாவுக்கு மற்றொரு பெருமையை தேடித் தந்துள்ளார் சுபான்ஷு சுக்லா. இந்த ஆக்சியம் 4 திட்டத்திற்காக இஸ்ரோ சார்பில் சுமார் 550 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்லும் இரண்டாவது இந்தியராக கொண்டாடப்படும் சுபான்ஷு சுக்லா மற்றும் 3 வீரர்களும் விண்வெளியில் பல சோதனைகளை செய்யவிருக்கின்றனர். குறிப்பாக விண்வெளியில் விவசாயம் சாத்தியமா என்ற கேள்வியின் அடிப்படையில் இங்கிருந்து பச்சை பயிறு, வெந்தயம் ஆகிய விதைகளை கொண்டு சென்று அங்கு வளர்க்கப்பட இருப்பதாகவும் விண்வெளியில் தாவரங்கள் எப்படி வளர்கின்றன என்பதை ஆய்வு செய்யவும் உள்ளன. ஈர்ப்பு விசை மட்டுமல்ல, ஈர்ப்பு விசையின் தாக்கமே இல்லாத நிலையில் விதை எப்படி முளைக்கும் என்ற கேள்விக்கு இன்னும் 14 நாள்களில் விடை தர உள்ளனர் விண்வெளி நாயகர்கள். இதுவரை 7 முறை சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு புறப்பட்டு சில காரணங்களினால் தள்ளிப்போன நிலையில் இன்று விண்வெளிக்கு வெற்றிகரமாக புறப்பட்டுள்ளனர்.
இந்த பயணத்தில் இடம்பெற்றிருக்கும் சுபான்ஷு சுக்லா நாளைய இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய சாதனையை படைக்க உள்ளார் என்பது கூடுதல் சிறப்பு. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவை சேர்ந்த சுபான்ஷு சுக்லா 2006-ம் ஆண்டு இந்திய விமானப்படையின் விமானியாக சேர்ந்தார். N-32, Dornier, Hawk, Jaguar, MiG-21 மற்றும் சுகோய் போர் விமானங்களில் இதுவரை 2000 மணி நேரத்துக்கு மேலாக பறந்த இவர் தற்போது சர்வதேச விண்வெளிக்கு சென்றுள்ளார். விண்வெளிக்கு சென்ற வீரர்கள் தங்கள் பசியை போக்கிக் கொள்வதற்கு உணவுகள் சிலவற்றை எடுத்துச் சென்றாலும் சுபான்ஷு சுக்லா மாம்பழம், பாதாம் பருப்பு மற்றும் கேரட் அல்வாவை கொண்டு சென்றிருப்பதாக கூறப்படுகிறது.